தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய அதிசார பயிற்சி காலகட்டத்தில் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தனுசு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் தனுசு ராசிக்கு 7வது பாவகத்தில் இருந்து 8வது பாவகம் அஷ்டமஸ்தானத்தில் அதிசாரத்துக்கு வரக்கூடிய தருணமானது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி. அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து 47 நாள் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை குரு பகவான் 8வது பாவகத்தில் உச்ச நிலையில் தான் இருக்க போகிறார். தனுசு ராசிக்கு 8வது பாவகத்தில் உச்ச நிலையில் தான் இருக்க போகிறார். இந்த தருணம் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? பொதுவாக ராசிநாதன் 6வது பாவகம், 8வது பாவகம், 12வது பாவகம் இருக்கிறதும் சரியில்லை, ரெண்டாவது பகையாகிறதும் சரியில்லை. ஆனால் தனுசு ராசியாதிபதி குரு பகவான் தனுசு ராசிக்கு 8வது பாவகத்தில் அதிசாரத்துக்கு வரக்கூடிய தருணத்தில் உச்ச நிலையில் வராரு. இதுதான் நமக்கு அதிர்ஷ்டம். நம்மளுடைய ராசிநாதனாக இருக்கட்டும் அல்லது நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளாக இருக்கட்டும், ஆட்சி, நீச்சம், உச்சை, ஆட்சியாக இருக்கட்டும், நீச்சமாக இருக்கட்டும் அல்லது உச்சமாக இருக்கட்டும், இந்த மாதிரி இடங்களில் இருந்தால் அந்த கிரகத்துடைய பலம் அதிகமாக இருக்கும். அதுபோக எல்லா கிரகங்களுடைய குணம் ஒன்று, இந்த குரு பகவானுடைய குணம் மட்டும் அப்படியே வேறு. இருக்கிற இடத்துக்கு பலன் கொடுக்கறத விட பார்க்குற இடத்துக்கு பலன் கொடுக்கறது ரொம்ப அதிகம். இருக்கிற இடத்துல ஒரு 40% பலன் தராருன்னா பார்க்கக்கூடிய இடத்துக்கு 100% பலன் தருவார் குரு பகவான். குரு பகவான் 8வது பாவகத்தில் இருந்து 12வது பாவகம்னு சொல்லக்கூடிய ஐன சகஸ்தானத்தை பார்க்கிறார். அந்த ஐன சுகஸ்தானம் விரயஸ்தானத்தை பார்க்கிறார். ஐன சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் தனுசு ராசிக்கு 12வது பாவகத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறார். இதனால் ஒரு கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு இருக்குதுங்க. ஊர் உலகத்துக்கு தான் கணவன் மனைவியாக இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு வீட்டுக்குள்ளார ரெண்டு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வாழ்க்கை வாழலை, ரெண்டு பேரும் ரெண்டு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்குது. இது தப்பாக எடுத்துக்கிடாதீங்க, ரெண்டு வாழ்க்கைன்னா அது என்ன வேற மாதிரி சொல்கிறீங்களா அப்படின்ட்டு. இல்லைங்க, ஆணும் பொண்ணும் வீட்டுக்குள்ளார ஒன்றா இல்லாமல் அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க பார்த்துக்கிறாங்க இல்லையா, கருத்து வேறுபாடோட. அதனால தான் அந்த வார்த்தை சொன்னேனுங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சங்கடங்களை முழுமையாக சரிப்படுத்துறதுக்கு உண்டான நேரத்தை இந்த பிரபஞ்சம் தரக்கூடியது அக்டோபர் மாதம் 18லிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை. தீராத அந்த மன அழுத்தத்தை தீர்த்திரும். பிரிஞ்சு விடலாமே, விவாகரத்தை செஞ்சுக்கிடலாமே, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கக்கூடியவங்களை கூட இந்த நேரத்தில் நிச்சயமாக 100% நல்ல விஷயங்களை செய்துக்கணும் இந்த பிரபஞ்சம். அதில் மாற்று கருத்து இல்லை. அடுத்தபடியாக எட்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய அந்த தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் தனுசு ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தை பார்க்கிறார். தனகாரகன் தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய இடத்தை பார்க்கிறாரு, தனஸ்தானத்தையும் பார்க்கிறார். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு தனஸ்தானாதிபதி யாருன்னா சனி. அந்த சனி பகவானுக்கு தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் தான் வீடு கொடுத்துருக்கார். தனுசு ராசிக்கு நான்காவது பாவகத்தில் தான் சனி பகவான் இருக்கிறார். தனஸ்தானாதிபதி நான்காவது பாவகம் சுபஸ்தானத்தில் இருக்கார். எட்டாவது பாவகத்துக்கு குரு பகவான் அதிசாரத்துக்கு வரவர் தனுசு ராசிக்கு ரெண்டாவது பாவகம் தனஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி தனஸ்தானாதிபதி இருக்கக்கூடிய இடத்தையும் பார்க்கிறாரு. இதனால் பணப்பிரச்சனையும் கடன் பிரச்சனையும் சரியாகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துரும் இந்த நேரத்தில். அது போக உத்தியோகத்தில் உயர்வு கொடுக்கும், அதுதான் மெயின். நான் என்னுடைய உழைப்புக்கும் உயர்வுக்கும் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கைக்கு சம்மதமே இல்லை, யாரோ பிழைக்கிறதுக்கு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், உழைப்புக்கேற்ற உயர்வு இல்லாமல் இருக்கிறேன், வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறேன், ஒரு மிஷின் வாழ்க்கை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேனுங்கன்ற ஆதங்கம் ஒரு வருஷ காலமாக தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்க தான் செய்யுது. இந்த குரு பகவான் அதிசாரத்துக்கு வரும் பொழுது அந்த மன அழுத்தம் சரிப்படுத்திடும். உங்களுக்கான பாதையை அந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுத்துரும். உழைப்புக்கு தகுந்த உயர்வும் கொடுக்கும், வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சியும் கொடுக்கும், பொருளாதார ரீதியாக இருக்கிற சிக்கலை சரிப்படுத்தும். ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு வகுப்பில் 30 பிள்ளைங்க படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. 30 பிள்ளைகளுக்கும் ஒரே மாதிரியான பாடத்திட்டம், ஒரே மாதிரியான அமைப்புகள் தான் ஆசிரியர்கள் தருவாங்க. 30 பிள்ளைங்களும் படிக்கணுன்ற எண்ணம் இருக்கும். அதில் ஒரு பிள்ளை தான் மொதல் மதிப்பெண் இருக்கும். இது என்னையா 30 பிள்ளைங்களுக்கு ஒரே மாதிரியான படிப்பு தானே கொடுக்குறோம், ஒத்த பிள்ளை தான் முன்னுக்கு வருது அப்படின்னா முயற்சி மட்டும் பண்ணால் போதாதுங்க. முயற்சியோட நேர காலங்களும் சாதகமாக இருந்தால் தான் ஒருத்தரால் சாதிக்க முடியும். நேர காலங்கள் சாதகமாக இருந்தால் ஆண்டியாக இருந்தாலும் அரசனாக்கிவிடும். அதே நேர காலங்களில் பாதகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக்கிவிடும். இதுதான் இந்த பிரபஞ்சம் செய்யக்கூடிய ஒரு செயல். இந்த நேரத்தில் இது உங்களுக்கான நேரம். பொருளாதார ரீதியாக இருக்கிற சிக்கலை சரிப்படுத்திக்கிறதுக்கும், அதே மாதிரி பணப்பிரச்சனை நீக்கிக்கிறதுக்கும், குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் உருவாக்கி கொடுக்கறதுக்கும், உடல் உபாதைகளை சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான அற்புதமான நேரம். முயற்சி மட்டும் செய்யுங்க. எப்பவுமே நேர காலங்கள் சாதகமாக இருக்கும்போது போகிற தண்ணியில் நீச்சல் அடிக்கிற மாதிரி, அதே நேர காலங்களில் பாதகமாக இருந்ததுன்னா வர்ற தண்ணியில் எதிர் நீச்சல் அடிக்கிற மாதிரி. ஒரு வருஷ காலமாக தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் எதிர் நீச்சல் அடிச்சிங்க, ஒன்றும் பண்ண முடியாது. எந்த கொம்பனாக இருந்தாலும் எதிர்நீச்சல் போட்டோம்னா அது 3 காசு பிரயோஜனம் இருக்காது.
ஆனால் போகிற தண்ணியில் நீச்சல் அடிக்கிறதுன்றது ஒரு தேங்காய் ஓடு போட்டால் கூட இங்கிட்டு போட்டோம்னா அங்கிட்டு போய் நிற்கும். அந்த மாதிரி இந்த விருச்சிக ராசியை தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை தரக்கூடிய தருணமாக வரக்கூடியது இந்த 47 நாள். 47வது நம்பர் அப்படின்றது ஒரு அதிர்ஷ்டமான நம்பர். இந்த 47 நாட்களில் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்வாதாரம் அதிகரிக்கும். வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் முழுமையாக நீங்கக்கூடிய தருணமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம் கொடுக்கும். ஒரு சிலருக்கு சுய தொழில் செய்கிறதுக்கான பிராப்தம் கொடுக்கும். ஒரு சிலருக்கு இருக்கிற வேலையில் உயர்வு ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லை, இந்த குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவரும் சனிதானே. அப்போ குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் திருமணக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரனை பார்ப்பார் இந்த குரு பகவான் அதிசார பயிற்சி காலகட்டத்தில். திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் புதன் உங்கள் ராசிக்கு வந்திருப்பார். இதனால் ஏற்படக்கூடிய நல்ல விஷயம் என்னன்னா, தனுசு ராசியில் பிறந்தவங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறேனுங்க, ஏதோ மூல நட்சத்திரத்தில் பிறந்தா மாமியாருக்கு சரியில்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. மாமியாருக்கு சரியில்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ஆயிலி நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு தான் அந்த மாதிரி சொல்லுவாங்க. மூல நட்சத்திரம்னா மாமனார், ஏதோ ஒன்று மாமனாருக்கு சரியில்லை, மாமியாருக்கு சரியில்லை, அவங்களுக்கு சரியில்லை, இவங்களுக்கு சரியில்லை, இதெல்லாம் ஒரு காரணமாக சொல்கிறாங்க. இதனால் வந்து நான் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறேன் திருமணத்துக்கு அப்படின்ட்டு வருத்தப்படக்கூடிய பொம்பளை பிள்ளைங்களுக்கு இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறது என்னன்னா, ஒரு நட்சத்திரம் மட்டும் ஒருத்தருடைய வாழ்க்கையை தீர்மானிச்சிடாது. அது எப்படி சொல்கிறதுன்னா, போகிற போக்கில் சொன்ன வார்த்தை தான். மூல நட்சத்திரத்தில் பிறந்தும் ஒருத்தருக்கு மாமனார் உசுரோடு இருந்ததை நம்ம பார்த்துருக்கோம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்து அதே மாமனார் போய் சேர்ந்ததை நம்ம பார்த்துருக்கோம். இது எப்படி சொல்கிறதுனா, அவங்களுடைய கர்மா அது. இந்த பிரபஞ்சத்தில் இத்தனை நாள் தான் இருக்கணும் அப்படின்னு முடிவு போகிறது அவங்களுடைய கர்மா. ஒருத்தருடைய நேரம் இன்னொருத்தரை கொண்டு விடுன்றதெல்லாம் சும்மாங்க, ஏமாத்துற வேலை. சரியா? அப்போது இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு மன வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான நேரமும் இந்த நேரம் தானுங்க. மன வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்திவிடும், மன வாழ்க்கையும் உருவாக்கி கொடுக்கறதுக்கான பொன்னான நேரம் இந்த நேரம். விரைய செலவுகளை செஞ்சுக்குவாங்க. ஏன்னா நாலாவது பாவகம் சுபஸ்தானாதிபதி பார்க்கறதுனால ஒரு வாகனம் வாங்குற மாதிரி இருக்கிறேனுங்க, இல்லை ஒரு வீடு வாசல் ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கிறேனுங்க, வீடு வாசல் வாங்குற மாதிரி எண்ணம் இருக்குதுங்க அப்படின்னா விரைய செலவுகள் இந்த நேரத்தில் செய்யலாம். உங்களுக்கு எண்ணம் இருக்குது, யோசனை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தில் விரைய செலவுகள் செஞ்சுக்குவாங்க. இது உங்களுக்கான நேரம் தானுங்க. நீங்கள் அடுத்த லெவலுக்கு வர்றதுக்கான ஒரு பொன்னான நேரம் தான் இந்த நேரம். அனுபவித்து சொல்லுங்க. ஆய்வு பண்ணி ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு இந்த பலன் சொல்லியிருக்கிறேன்.
நீங்கள் அனுபவித்து சொல்லுங்கள், நான் சொன்ன பலன் உண்மையாக பொய்யான்ட்டு நீங்கள் அனுபவித்து சொல்லுங்கள். அது போக வேறு எந்த வகையிலையும் நம்மளுடைய எதிர்காலத்தில் வரக்கூடிய பலனை வேறு எந்த வகையிலையும் தெரிஞ்சுக்கிட முடியாது. இந்த ஜாதக புத்தகத்தில் தான் நம்ம தெரிஞ்சுக்கிட முடியும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் வேத காலங்களில் ஜோதிடத்துக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுத்தாங்க. இதனால தான் ஒருத்தருடைய வாழ்வாதாரம் தெரிஞ்சுக்கிட முடியுன்ற நம்பிக்கையில் தான் ஞானிகள், சித்தர்கள், முன்னோர்கள் எல்லாருமே இந்த ஜோதிடத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அந்த பலனை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கிடணுன்ற எண்ணத்தில் நான் செய்து கொடுத்துட்ருக்கிற பொக்கிஷன் தான் இந்த பொக்கிஷன். இது வந்து ஒருத்தருடைய ஜாதக நோட்டு. வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய தசாபத்த புத்தி பலன்கள் முழுமையாக அதில் எழுதியிருப்பேன். இப்போ உங்களுக்கு 20 வயசு ஆகுதா, 21ல் எப்படி இருப்பீங்க, 22ல் எப்படி இருப்பீங்க, 50 வயசில் எப்படி இருப்பீங்க, 60 வயசில் எப்படி இருப்பீங்க, இப்போ உங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அதுக்கு என்ன பலன், உங்கள் ஜாதக கட்டத்தில் ராசி கட்டத்தில் 9 கிரகங்கள் இருக்குது, நவாம்ச கட்டத்தில் 9 கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அந்த 9 கிரகங்கள் ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா மேசத்தில் சுக்கிரன் இருக்கா, அதுக்கு என்ன பலன், ரிஷபத்தில் செவ்வாய் இருக்கிறாரு, அதுக்கு என்ன பலன், ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அந்த கிரகங்களுக்கு என்ன பலன், உங்கள் ஜாதகத்தில் எத்தனை யோகம் இருக்குது, உங்களுக்கு என்னென்ன யோகம் வரும், எல்லா சமாச்சாரத்தை பற்றியும் அற்புதமான முறையில் இந்த சாதகம் எழுதி கொடுக்குறேன். இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் செஞ்சு கொடுத்த வேலை தானுங்க. ஆனால் இன்றைக்கி தான் எல்லாம் வியாபாரமாகி போச்சே. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கறதுக்கு யாருக்கும் உடம்பு வளையிறது இல்லை. தப்பாக எடுத்துக்கிடாதீங்க, உண்மை அதுதான். இந்த அற்புதமான விஷயத்தை மீண்டும் நான் உங்களுக்கு புதுப்பிச்சு கொடுக்குறேன், சரிங்களா? இது வந்து நான் தான் முத முதல்ல கண்டுபிடிச்சன்றதெல்லாம் சொல்லிட முடியாது. நம்ம முன்னோர்கள் செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையை நாம் இதை மீண்டும் உருவாக்கி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இது எல்லா சமாச்சாரங்களும் இருக்கும். ஒரு மனுஷனுடைய முழுமையான ஆயுள் கால பலன் கொண்ட சாதக நோட்டு இது உங்களுக்கு 100% பயனுள்ளதாக இருக்கும். அது வியாபாரம் பண்ணுறதுக்காக நான் காட்டல, இது சொல்கிறதுக்கு இதை விட ஒரு நல்ல தருணம் இருக்காதுன்றதுனால தான் அந்த விஷயத்தை உங்ககிட்ட நான் தெரியப்படுத்துகிறேன், சரிங்களா? இந்த பதிவு தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.